ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் ஒரு டார்கன் ஃப்ரூட் வச்சு அல்வா சூப்பராக அருமையாக வந்து விழுந்துச்சு பாருங்கள். ஸோ அருமையான சூப்பர் டேஸ்டி அல்வாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது டார்கன் ஃப்ரூட்டில் செஞ்ச அல்வா. ஸோ இதில் நான் பாதாமும் ஜவ்வரிசியும் கலந்து செஞ்சுருக்கேன். சூப்பராகவும் நல்லா அருமையாகவும் இருக்கும். நம்ம எப்போவுமே டார்கன் ஃப்ரூட் வாங்கணுன்னா ஒரு ஜூஸாவோ இல்லை அப்படியே கட் பண்ணியோ சாப்பிடுவோம். ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது அதில். நம்ம அப்படியே கட் பண்ணி சாப்பிடும்போது. இந்த மாதிரி அல்வா எல்லாம் செஞ்சோன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு வித்தியாசமான ஸ்வீட் கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம நெய்பருக்கோ இல்லை நம்ம கெஸ்ட்டுக்கோ இல்லை நம்ம சொந்தக்காரங்களுக்கோ கொடுக்கும்போது அவங்களும் இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் dragon fruit halwa. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டார்கன் ஃப்ரூட் வச்சு இன்றைக்கி அல்வா செய்ய போகிறோம். இது வந்து ரெட்டு ஒயிட்டு ரெண்டு கலர்லேயும் வரும். ஸோ நான் ஒயிட் டார்கன் ஃப்ரூட் எடுத்திருக்கேன். இப்போ இதோட நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். ஸோ நான் இது பெரிய ஜவ்வரிசி இல்லாமல் சின்ன லைலான் ஜவ்வரிசி வரும் இல்லைங்களா, அதை எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஜவ்வரிசியை நம்ம மிக்சியில் போட்டு மாவாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த ஜவ்வரிசியை இந்த மாதிரி நம்ம மாவாட்டம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா நைஸாக மாவாக அரைங்க. அதோட கொஞ்சோண்டு ஊற வச்ச பாதாமும் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பாதாமும் ஜவ்வரிசியும் ஒன்றா அரைச்சிட்டு வந்தாச்சு. ஸோ தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேணாம், அப்படியே அரைச்சி எடுங்க. இப்போ இதோட இந்த டார்கான் ஃப்ரூட்டும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஓ தண்ணி எதுவும் ஊற்றலை, ஆனால் அந்த ஃப்ரூட்டோடு சேர்த்து அரைக்கும் போது நமக்கு நல்லா அது தண்ணி கலந்த மாதிரி ஒரு லிக்விட் ஆட்டம் வந்துருச்சு. அடுப்பில் ஒரு பேன் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சோண்டு முந்திரியை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி வறுப்பட்டாச்சு, எடுத்துடலாம் இதை. முந்திரி வறுத்த நெய்லேயே நம்ம இந்த அரைச்சிட்டு வந்திருக்க இந்த டார்கான் மிக்சரை போட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே வாங்க, கைவிடாமல்.
இப்போ இதில் கொஞ்சோண்டு பால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பால் வந்து இந்த ஜவ்வரிசி நம்ம கலந்துருக்கோம் இல்லையா, அது வேகிறதுக்காக. ஏன்னா நமக்கு வந்து ஜவ்வரிசி வந்து நம்ம ஊற வைக்கல, அதே போல் வேகவும் வைக்கல, அப்படியே ராவாக நம்ம அரைச்சி இதில் போட்டிருக்கோம். ஸோ இது கொஞ்சம் இதில் அந்த ஜவ்வரிசி வேகிறதுக்காக நம்ம கொஞ்சோண்டு பால் ஊற்றணுன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை கிண்டிகிட்டே இருந்தால் நம்ம ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி போட்டுடலாம். அல்வா இருந்தாலே நமக்கு ஏலக்காய் இல்லாமல் பொதுவாகவே நம்ம இந்தியன் ரெசிப்பியில் இனிப்பில் எல்லாத்துலேயும் நம்ம ஏலக்காவை மிக்ஸ் பண்ணுவோம். ஸோ இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் போட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இனிப்புக்கு நீங்கள் சர்க்கரையோ இல்லை வெல்லமோ எடுத்துக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஸோ நாட்டு சர்க்கரை இல்லை நம்ம நார்மல் வந்து ரீஃபண்ட் சுகரு, அப்படி இல்லாட்டி வெல்லம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஸோ நாட்டு சர்க்கரை எந்த அளவுக்கு நமக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு இனிப்பு எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து சர்க்கரையை சேர்த்த உடனே கொஞ்சம் உருகி மறுபடியும் இறுக ஆரம்பிக்கும். ஸோ இதை நம்ம கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ சீசனு, டார்கன் ஃப்ரூட் சீசன் நிறைய விற்கும். நம்ம இந்த ஃப்ரூட் வாங்கணும்னா இந்த மாதிரி அல்வா ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த ஃப்ரூட்டில் நல்லா டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ நானே ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணேன். இப்போ நம்ம இதில் இந்த வறுத்து வச்சுருக்கிற முந்திரியை போட்டுடலாம். இதில் நீங்கள் கலர் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்குங்க. நார்மலாகவே கலர் இல்லாமலே இது நல்லாயிருக்கும் பார்க்க. அல்வா வந்து லுக் வைஸாக நல்லா சூப்பராக இருக்கும்.
இது அப்படியே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நீங்கள் கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே நல்லா கிண்டிகிட்டே இருங்க. கைவிடாமல் கிண்டணும். இந்த அல்வானாலே நமக்கு வந்து அந்த கைவிடாமல் கிண்டுறதுல தான் இருக்குது. இல்லாட்டி அடி பிடிச்சிக்கும். ஒரு பக்கம் நல்லா சாஃப்டாக இருக்கும், ஒரு பக்கம் நல்லா ஹார்டாகிடும். அந்த மாதிரி நம்ம வந்து இதை விட்டோன்னா அதோட வேலையை அது காட்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். ஸோ அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் கைவிடாமல் இந்த வேலையை மட்டும் கரெக்டாக பார்க்கணும். இப்போ அல்வா நல்லா சேர்ந்து வருது. இந்த ஸ்டேஜில் இன்னும் 2 ஸ்பூன் நெய் போட்டுடலாம். டோட்டலாக 6 ஸ்பூன் நெய் யூஸ் பண்ணியிருக்கேன் இதுக்கு. ஸ்பூன்னா இந்த அளவுக்கு சின்ன ஸ்பூன் தான். அல்வா இந்த அளவுக்கு நல்லா சட்டியில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். ஸோ இந்த பதம் வரும்போது நம்ம அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இதை பாருங்க, இந்த பக்கம் இந்த பக்கம் நகர்த்துனா அப்படியே தனியாக ஒட்டாமல் அப்படியே தனியாக வருது பாருங்க. இதுதான் அல்வாவுடைய பதம். ஸோ இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு வித்தியாசமான ஃப்ரூட்டில் வித்தியாசமான அல்வா, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதே போல் இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.